வணக்கம் தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர செய்திகள் வாசிப்பது முதலில் தலைப்புச் செய்திகள் மாணவி விவகாரம் சரோஜா பால்ராஜ் பதவி விலக வேண்டும் வலுக்கும் சந்தேகம் கொட்டாஞ்சேனை மாணவி மரணம் பின்னணியில் செயற்படும் செல்வாக்கு மாணவனின் காலை உணவில் கஞ்சா பைக்கற்றுகள் அதிரடியாக சிக்கிய விற்பனையாளர் டீச்சர் அம்மாவை கைது செய்யுமாறு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு புத்தனம் ஜாகிரா சீர்திருத்தப் பள்ளி அல்ல ஆசிரியருக்கு எதிராக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இங்கே பாய்ஸ் நிற்கிறார்கள் அங்கே செல்லுங்கள் என்று மாத்திரமே கூறினேன் மாணவி விவகாரத்தில் எனக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை தனியார் கட்கை நிலையத்தின் உரிமையாளர் சிவானந்த ராஜா விளக்கம் மாணவியின் மரணம் அனுர தரப்பு வலியுறுத்தியுள்ள முக்கிய விடயம் உள்நாட்டு செய்திகள் ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோ முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள் அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம் கொடைகினர் ஹேட்டன் மற்றும் வெள்ளப்பத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள் தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு உச்ச தண்டனை வழங்க வேண்டும் என அகில இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது அந்த சங்கம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதில் யாழ்ப்பாணம் பூங்குடுதீவில் மாணவி வித்யா கோரமாக கொலை செய்யப்பட்ட போது இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் பல்லாயிரம் பேரை ஒன்று திரட்டி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க பேரணி நடாத்தியதை யாவரும் அறிவர் போன்று இலங்கையின் தலைநகர் பகுதி தமிழ் மாணவியொருவர் பரிதாபமாக கொல்லப்பட்டிருக்கின்றார் இந்த கொலை சம்பவத்தை பலர் மூடி மறைக்க முயற்சிக்கின்றனர் சந்தேக நபர்களின் பின்னணியில் பல செல்வாக்கு காணப்படுகின்றது எதுவாயினும் ஒரு பிள்ளையின் மரணத்திற்கு ஒரு ஆசிரியர் காரணமாக இருந்தால் அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் ஆகையால் அந்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படும் அதே வேளை உடந்தையானவர்களை தெரியப்படுத்தி அவர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது கம்பஹா கடவத்தை பகுதியில் உள்ள ஆரம்ப பாடசாலைக்கு சிறுவன் ஒருவன் காலை உணவுக்காக கொண்டு வந்த மீன் பனிசில் இரண்டு சிறிய கஞ்சா பைக்கற்றுகள் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது சிறுவன் பனிசை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இரண்டு சிறிய பைக்கற்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் இதுகுறித்து வகுப்பு ஆசிரியருக்கும் தெரியப்படுத்தியுள்ளார் அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் பிள்ளையின் தாயாரை தொலைபேசியில் அழைத்த நிலையில் தாய் பிள்ளைக்கு பனிசை கொடுக்க வேண்டாம் என்றும் அது பழுதடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார் உணவுகள் முச்சக்கர வண்டியில் இருந்து அது வாங்கப்பட்டதாகவும் ஓட்டுநர் திரும்பி வந்து பிள்ளைக்கு பனிசை கொடுக்க வேண்டாம் என்று தெரிவித்ததாகவும் தாய் கூறியுள்ளார் பின்னர் இந்த விடயம் பாடசாலையின் அதிபருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் வெதுப்பக உணவுகள் விற்கும் முச்சக்கர வண்டி சாரதி சூட்சுமமாக கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டதும் தெரியவந்துள்ளது வேறு ஒருவருக்கு கொடுக்க கொண்டு வந்த கஞ்சா அடங்கிய பனிஸ் தவறுதலாக இந்த தாய்க்கு விற்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக அதிபர் கடவத்தை போலீஸ் நிலையத்தில் முறை பாடு செய்துள்ளார் இந்த சம்பவம் கம்பஹா கடவத்தை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை நடத்தும் டீச்சர் அம்மா என அழைக்கப்படும் பிரபல ஆசிரியையான ஹயேஷிகா பெர்னாண்டோ என்பவரால் மாணவன் தாக்குதலுக்கு உள்ளானமை தொடர்பில் அவரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் டீச்சர் அம்மா என அழைக்கப்படும் பிரபல ஆசிரியையான ஹயேஷிகா பெர்னாண்டோ குறித்த மாணவனை உதைத்துள்ளார் இதன்போது மாணவனின் ஆந்தரங்க பகுதியில் கால் பட்டுள்ளது இதனால் பெரும் பாதிப்புக்குள்ளான மாணவன் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்க ார் சம்பவத்திற்கு பிறகு ஆசிரியரான ஹயேசிகா பெர்னாண்டோ அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரது கணவர் மற்றும் ஹயேசிகா பெர்னாண்டோவின் முகாமையாளர் இருவரும் கட்டான போலீசாரால் கைது செய்யப்பட்டனர் அதன்படி நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர்கள் இருவரையும் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார் சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான டீச்சர் அம்மா என்ற ஹயேசிகா பெர்னாண்டோ தொடர்பில் மேலதிக விசாரணை விசாரணைகளை முன்னெடுத்து அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறும் கட்டான போலீசாருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார் மக்களுக்கு சேவை வழங்குவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரங்களை தவறான முறையில் பயன்படுத்திய அதிகாரிகளை தண்டிப்பதற்காக வழங்கப்படும் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் என்கின்ற தண்டனை இடமாற்றத்தை சுமந்த அதிகாரிகள் தொடராக பல தடவை புத்தளம் பிரதேசத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள் தவறிழைத்த அரச அதிகாரிகளை புத்தளம் அனுப்பும் செயற்பாட்டிற்கு எதிராக நேற்று புத்தளம் ஜாகிரா தேசிய பாடசாலையின் பிரதான நுழைவாயிலுக்கு முன்னால் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று புத்தளம் மாவட்ட தலைமைகளால் நடாத்தப்பட்டது கொழும்பு கொட்டாஞ்சேனையில் மாணவி உயிரிழந்த விவகாரம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருமான சிவானந்த ராஜா முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார் தனது பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் ஒரு குழுவினர் வேண்டுமென்றே பிரச்சாரங்களை மேற்கொள்வதாகவும் அதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்து நேற்று மாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தனது முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார் உயிரிழந்த மாணவி உடல் நலக்குறை உடன் வகுப்புகளுக்கு வந்திருந்ததாகவும் மாணவியின் பெற்றோரை அழைத்து மாணவி உடல் நலம் தேறிய பின்னர் வகுப்புகளில் பங்கேற்குமாறு மாத்திரமே அறிவுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் தனது புகைப்படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு தான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் இது யாரோ வேண்டுமென்றே செய்யும் செயல் எனவும் தெரிவித்துள்ளார் தனியே அங்க முன்னுக்கு

சோசல் மீடியாவில் என்ன பேர் வருகிறது இதுல பின்னணியில் நான் ஒரு அரசியலாக அரசியல் இருந்தபடியாகவும் அரசியலாக இருந்தபடியா தான் எனக்கு இவ்வளவுக்கு ஒரு ஒரு அடி அடிச்சாங்க கடந்த ஏழு எட்டு நாளாக ஆறு நாளாக நிம்மதியும் வச்சு டே டு டே செய்த வேலையில இல்லாமக்கி என்ன ஒரு ஒரு சங்கடத்து நிலைக்கு வந்து இந்த கொழும்பு பிரதேசத்தை ஒரு ஒரு வேண்ட தட வேண்டப்படாதவனாக மாற்றி இந்த சோசியல் மீடியா ஆகவே இந்த சிஎடிக்கு நான் பாரம் கொடுத்துருக்கேன் இவங்க அந்த சிஏடியில் கொடுத்துருக்கேன் நாங்கள் எந்தெந்த வந்த சோசியல் மீடியாவில் எந்தெந்த ஃபேஸ்புக்கில் வந்த அவ்வளோத்தையும் நீங்கள் செக் பண்ணி உடனடியாக எனக்கு ஒரு நல்ல முடிவு தர சொல்லி கொடுத்துருக்கேன் கொழும்பு கொட்டாஞ்சினை மாணவி விவகாரத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள நபர்கள் வழக்கு தீர்ப்பு கிடைக்கும் வரை அவர்கள் தொடர்ந்து மாணவர்களுடன் தொடர்புபட்டு செயலாற்றக்கூடாது என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆலோசனை வழங்கியுள்ளது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீதி இனோகா ரணசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த சம்பவத்தில் பிரதிவாதிகளுக்கு எதிராக உலக ஒழுக்காற்று விசாரணை முன்னெடுக்கப்படும் போதே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மேலும் சிக்க ஏற்படுத்தாத வகையில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் சிறுவர்கள் தொடர்பில் இடம்பெறும் இதுபோன்ற துஷ்பிரயோகங்கள் குறித்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகளை மிகவும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்காக அவ்வாறான சம்பவங்கள் குறித்து தகவல்களை மூடி மறைக்காமல் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு விரைந்து அறியப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்க தெரிவித்துள்ளார் இதேவேளை கொட்டாஞ்சனை மாணவியின் தற்கொலை சம்பவம் தொடர்பான பி அறிக்கை கிடைத்துள்ளதாகவும் அந்த அறிக்கை கமைய குறித்த ஆசிரியரை நிறுவன கோவை சட்டத்தின் பிரகாரம் கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாக கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது இந்த சம்பவம் தொடர்பான ஆரம்ப கட்ட விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருவதுடன் அந்த விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் முறையாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சின் செயலாளர் நாலக்க கழுவெவ தெரிவித்துள்ளார் இந்த ஒட்டுமொத்த சம்பவத்திலும் ஏதாவது ஒரு தரப்பு அவர்களின் கடமைகளை நிறைவேற்ற தவறியுள்ளார்களா என்பது தொடர்பில் தேடி பார்ப்பதற்கு அமைச்சினால் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் சிறுவர்கள் மற்றும் சம்பவங்கள் குறித்து கருத்துகளை வெளியிடும் போது பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் என்றும் இது போன்ற சம்பவங்களை ஒருபோதும் அரசியல் சந்தர்ப்பங்களாக மாற்றக்கூடாது பிரதமர் அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார் கொட்டாஞ்செனை பகுதியில் பாடசாலை மாணவியின் தற்கொலை விவகாரம் தொடர்பில் பாராளுமன்றில் கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் ஜீவி අවසාන් කිරීමට තීරණයක් ගන්න සිද්ධ වනා කියන්නේ සමස්තයක් හැතිට සමාජයක් හැතිට අපිෆේල් එක සමාජයක් හැතියට අපි ෆේල් ඉතින් ඒනිසා අපි සියලු දෙනා මේකට වගකිව යුතු සහ. අනිවායෙන්ම මෙවැනි සිද්ධීන් කිසිසේත්න නැවත සිදදු නොවිය යුතුයි කියන එක අපි අනිවාර්යෙන්ම එකත් එක් ගල්ුකරු විපක්ෂනායකරත්තුමා කියපු විදිහයට අපි එක. ඕ සිරිමික තත්කොலை සய்வது என்ற என்னම් வருවது. ஒரு සමூගமாக நாම් அனைවරුම් තල් වියடைයිந்த ஒரு තරුණා ஆගும். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் ஒருபோதும் நடக்கக்கூடாது கொட்டாஞ்சேனை சிறுமி சம்பந்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து தரப்பினரையும் அடிப்படையாக கொண்டு தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு கல்வி அமைச்சு பெண்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் இலங்கை போலீஸ் ஆகியவற்றுடன் இணைந்து குழந்தைகள் குற்றங்கள் குறித்து உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்குவது குறித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார் கொழும்பு கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவு எடுத்து உயிரிழந்த மாணவியின் விவகாரம் தொடர்பில் பாராளுமன்றில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம் பெற்றன இது தொடர்பில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் மனு கணேசன் அரசியல் அழுத்தம் இல்லாத விசாரணை நடத்தப்பட்டு உயிரிழந்த சிறுமிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார் பிரபலமான மகளிர் பாடசாலைக்கு முன்னாலே அந்த பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அநீதி காரணமாக பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் அரசியல் விதிகளுக்கு முறையில் கூடியிருக்கிறார்கள் பதினைந்து பதினைந்து பிளஸ் வயதை சேர்ந்த ஒரு பெண் சிறுமி மாணவிக்கு ஒரு அநீதி அநீதியானது ஒரு பாலியல் சேஸ்டைக்கு உள்ளாக்கப்பட்டு அது காரணமாக அவருக்கு எதிராக அவர் அவர் சம்பந்தமாக அதை எடுத்து பேசிய பொழுது அது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு கல்வித்துறை கழக விசாரணை அதனால பாரிய மன உணர்ச்சிற்கான அந்த பிள்ளை சம்பாடு செல்லாடுகளுக்கு பிறகு தான் வசிப்படத்தில் இருந்து ஏழாம் ஆடிகள் குதித்து தற்கொலை செய்தி இருந்துவிட்டது பெரிய பெரிய செய்தி அது இதனை அடுத்து உரையாற்றிய சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜினி பால்ராஜ் உயிரிழந்த மாணவியின் பெற்றோரை முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய அழைத்த அவர்கள் முன்வரவில்லை என தெரிவித்தார் இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என் அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக கல்வி கல்வி அமைச்சுக்கும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வழையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கு சாத்தியம் உண்டு சந்தர்ப்பம் வழங்கப்படும் ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் இன்னும் மேலும் குறித்த மனநல வைத்தியரிடம் சிகிச்சை பெற்றதாகவும் அமைச்சர் சரோஜினி பால்ராஜ் சுட்டிக்காட்டினார் கடந்த நாட்களில் இதை பற்றிய பூர்ண விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் தான் இதுல ஆரம்ப ரொம்ப சம்பவம் நடந்திருக்குது அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு மன வைத்தியரிடமிருந்து அந்த வைத்தியம் பெற்றதாகவும் அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்தது என்பதற்காக குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த அந்த மாணவிக்கான ஒரு ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு அது அது மட்டுமல்லாமல் அந்த மாணவர் அந்த மாணவியை பற்றியான பின்புலன் அதாவது பாடசாலையில் அவருடைய தகமைகள் திறமைகள் பற்றியும் அவர் பழக்கப்பட்ட நண்பர்கள் சிநேகிதிகள் அவர் கல்வி கற்ற மாணவ பாடசாலை போன்ற அனைத்திலையும்

அனுப்புங்கள் அபச்சதிகார அனுப்புங்கள் பேசுங்கள் பிள்ளையை தெரியும் தங்களது பிள்ளைய எனக்கும் பிள்ளைகள் இருக்கிறது தெரியும் எனக்கு உங்களுக்கு இருக்க நினைக்கிறேன் தெரியும் ஆகவே அப்படி சொல்லாதீர்கள் ஆகவே அவர் கலையாரர்கள் அல்ல கலைய சொல்லி கலையாரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்லவர்கள் அவர்கள் பிள்ளை இழந்து அந்த குடும்பத்துக்கு சார்பாக நிறைய நிறைய சமூகத்தை சார்ந்து நிறைவடைந்திருக்கிறார்கள் அவர்கள்

இதை சொல்லவில்லை நான் வெளிப்படுத்தவில்லை வெளிப்படுத்த முடியும் எனக்கு நீங்கள் பிள்ளையை மனநோயாளியாண்டு பாடப்படுத்த பேசுகிறீர்கள் அது அதனுடைய அவமானப்பட வேண்டும் நீங்கள் இதற்கு பதில் அளித்த அமைச்சர் தான் பிரேத பரிசோதனை அறிக்கையில் இருந்த விடயங்களை மாத்திரமே கூறியதாக குறிப்பிட்டார் நாங்கள் நான் அந்த குழந்தையை பற்றி அந்த பிள்ளையை பற்றி அந்த மாணவிய பற்றியோ பாடசாலை பற்றியோ ஆசிரியரை பற்றியோ நான் எந்த ஒரு பெயரையும் குறிப்பிடவில்லை இதில் நான் கூற விரும்புவது இல்ல நான் அந்த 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 பிள்ளை அந்த புள்ளைய பத்தி நான் மாணவியை பற்றி கூறிய விடயம் அந்த மாணவியை பற்றி கூறிய விடயத்தில் நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால் அந்த மாணவி அந்த மாணவியை பற்றி எங்களுடைய எங்களுடைய விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை தொடர்ந்து தான் நான் இந்த உறுதியை கூறுகின்றேனே தவிர இந்த சம்பவத்தில் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் கூட என்னை சந்திக்க வரும் முயன்ற போது நான் அந்த பெற்றோர்களை வந்து என்னுடைய சந்திக்க கூறுகின்றேன் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அங்கு அந்த நிலையில் அவர்கள் பெற்றோர்கள் எவருமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை இதனை அடுத்து கருத்து தெரிவித்த பிரதி අමේචර් සුනිල් වට කල ඉද ොඩබිල් තාන් ම්ඹබල පිටි පොලිසාරිඩම් කල තුොර යාඩියදාගම් උරිය විසාරණකල් නඩද වරවදාගவும் කුරිපිට්ටා. මේ සම්බන්ධයෙන් නීතිමේ ක්‍රියාමාර් ගර්ගෙනති නො. බීවාර්තාවක් මකින් ගරු අධිකරණයට දරුන්දීලති න හු අත්තටන් ගටාරන්ී නෝ ගරු අධිකරණය වැඩක් තමයි.ඇප දෙනවත නැත්ත කියන කාරය තරණය කරන්න අපි දේශපාල අධකාලට කිසිේත්ම හැකාවක්නෑ ගරුදර් පෝලස්නාරටමන් කිතුමේ. අදාළ බම්බල පිටිය පොලිසිය මට වාර්තා කළ මේ සම්බන්ධයෙන් ඇතස පුද්ගෝෂණයක් සිදධ ලතිී ඔබතුමාක් කියෙන කැත්ත.

ඇගේ අමාත්්‍ය ධූරේ වගකීම වගේ රාජ්‍යය වගකීමත් පැහැරහැරලා ප්‍රකාශයක් කරන තියෙනවා ඊට නොදැවිනි වෙන විදිහට மாணவி அம்சிகாவின் மரணம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டவர்களை பாதுகாக்கும் வகையில் எனவே அவர் இந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு பொருத்தமற்றவர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு அவர் தற்போது பேசுபொருளாகியுள்ள கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி தொடர்பில் பெண்ணாக தாயாக ஆசிரியராக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் சரோஜா பால்ராஜ் பொறுப்பின்றி செயற்படுகின்றார் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சரான அவர் அமைச்சர் என்ற பொறுப்பிற்கும் அரசாங்கம் என்ற பொறுப்பிற்கும் அப்பால் செயற்பட்டுக் கொள்கின்றார் இதே நேரம் குறித்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார் என அமைச்சர் குறிப்பிடுகின்றார் அந்த மாணவி உளரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதற்காக இந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் கூறுகின்றாரா පෙත්සමක් කරගන එන්න කිුවවා ඒ අරංගාවේ නැහැ අනිත්කාරණාව තමයි ඒ දරුවා මානසික පීඩනයට ප්‍රතිකාර ලබනව කියන. එතකොට මානසික ප්‍රීඩාවට ප්‍රතිකාර ලබනවනං ඇය මේ සුළුකොට තකනවන්. ඒවගේම දෙමවපියෝ පෙත්සම නොගෙනපු නිසා ඇයක සුළුපොට දකනවාද. මම හිතනවා ඇගේ ඒකට දීපු උත්තරය සම්බන්ධයෙන් අපි සමග ජනබල වේගේ හැටියට පමණක් නෙවෙේ කාතා සංසදේ. இது தொடர கேள்வி எழுப்புவதற்காக பாராளுமன்றத்தில் நான் முயற்சித்த போது சபாநாயகர் உட்பட ஆளும் கட்சியினர் எவரும் எனக்கு கருத்து தெரிவிப்பதற்கு வாய்ப்பு அளிக்கவில்லை மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா அமைச்சு பதவியிலிருந்து விலக வேண்டும் அவர் இந்த சம்பவம் தொடர்பில் வெளியிட்டுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் இந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு அவர் பொருத்தமற்றவர் என்பது தெளிவாகியுள்ளது எனவே அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றார் வெளிநாட்டு செய்திகள் கடந்த இரண்டு நாட்களில் இந்தியாவில் இருந்து ஏவப்பட்ட எழுபத்தி ஏழு ட்ரோன்களை பாகிஸ்தான் இதுவரை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அஹமத் ஷாரிப் சௌத்ரி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் அத்துடன் பாகிஸ்தான் ஏவிய குறைந்தபட்சமாக ஒரு விமானம் அல்லது ட்ரோனின் சிதைவை காட்ட வேண்டும் என இந்திய அதிகாரிகளுக்கு அவர் சவால் விடுப்பதாகவும் கூறியுள்ளார் பாகிஸ்தானின் பல இடங்களில் இந்திய ஏவுகணை தாக்குதல்களில் மொத்தம் முப்பத்து மூன்று பேர் இறந்துள்ளதாகவும் மேலும் எழுபத்து ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சௌத்ரி தெரிவித்துள்ளார் அவர்களில் ஏழு பெண்கள் மற்றும் ஐந்து குழந்தைகள் அடங்குவதாகவும் மேலும் அறுபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இதேவேளை பாகிஸ்தான் ராணுவ தரப்பில் எந்த உயிரிழப்பும் பதிவாகவில்லை என்றும் பதினான்கு ராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் அஹமத் ஷரீப் சௌத்ரி கூறியுள்ளார் ஒருவர் ஆளும் காணொலி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகி வருகின்றது பாகிஸ்தான் முன்னாள் ராணுவ மேஜரும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருமான சஹீர் இக்பால் என்பவரின் காணொலியே இவ்வாறு வைரல் ஆகி வருகின்றது இது தொடர்பில் வெளியாகியுள்ள காணொலியில் நாம் பலவீனமாக இருக்கிறோம் இதனால் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அல்லாவே உங்கள் முன் மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறோம் எங்களின் நாட்டை காப்பாற்றுங்கள் உங்கள் பிரார்த்தனையால் தான் இந்த நாடு பிறந்தது இந்த நாட்டை அல்லா தான் நமக்கு கொடுத்தார் அவரால் மட்டுமே பாதுகாக்க முடியும் தவறு நம்முடையதாக இருக்கலாம் நாங்கள் உதவியற்றவர்களாக இருக்கிறோம் நாங்கள் பாவிகள் ஆனால் உங்களை பின்பற்றுபவர்கள் அல்லாவின் பொருட்டு எங்கள் மீது கருணை காட்டுங்கள் உங்கள் கருணையின் ஒரு துளியையாவது நீங்கள் தந்தால் நாங்கள் வெற்றி பெறுவோம் இந்த நாட்டை பாதுகாத்து எங்கள் எதிரிகளை தோற்கடிக்க எங்களுக்கு வலிமை அளிக்குமாறு நாங்கள் பிரார்த்திக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார் இன்றைய விகிதம் இலங்கையில் முதல் நிலை முதற்கர செய்தி வழங்கூட வீரகேசரியில் கூறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையத்திலிருந்து ஆரிஜி இடைவழி விகே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்று ருக்கு குறுஞ்செய்தியொன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இடைந்திருங்கள்